ஓம் வாகீஷாத்யா சுமனச சர்வார்த்தானாமுபக்ரமே யன்னத்வா கிருதகிருத்யா ஸ்யுः தன்னமாமி கஜானனம். குருர்பிரம்மா குருர்விஷ்ணுர்குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. ஸ்ரீமகாகணபதயே நமः. ஸ்ரீகுருப்யோ நமः. vaithikasri Sri seetharamagurukulam மூலமாக பல தர்ம காரியங்கள், vaithikasri மாசபத்திரிக்கை, sandhega nivaranee, பித்ருபோஜனம் போன்றதான புஸ்தகங்கள், பல உபன்யாசங்கள், சீதாராம குருகுலம் அப்படின்னு patashala, வேதஸ்ரீஹி, லௌகிகஸ்ரீஹி, ஸ்தோத்திரஸ்ரீஹி, மகிழாஸ்ரீஹி அப்படின்னு லௌகிகாளுக்கு எல்லாருக்கும் ஸ்தோத்திரங்கள், வேதங்கள் சொல்லிக் கொடுக்கறது, கோஷாலை, இப்படி பல தர்ம காரியங்கள் நடந்துருக்கு அப்படிங்கிறது பல ஆஸ்திகர்கள் அறிந்ததே. சிறு சிறு தர்மங்களை எல்லாரும் கேட்கும் விதமாக சிறிது நேரம் நித்தியம் சொல்லணும் அப்படின்னு பகவத் பிரேரணையினால ஒரு இச்சை பல ஆஸ்திகர்களும் கேட்டுக்கொண்டதின் பிரகாரம் இந்த தர்மத்தை நாம் குருவனுடைய அனுகிரகத்தையும் பகவானுடைய கிருபையையும் அவலம்பிச்சு இங்கே ஆரம்பிக்கிறோம். நாம் எந்த காரியம் ஆரம்பித்தாலும் அது விக்னமில்லாமல் வெற்றி அடைவதற்கு, நாம் லட்சியத்தை அடையிறதுக்கு, வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு மகாகணபதியினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு மிகவும் தேவை. வாகீஷாத்யா சுமனசா சர்வார்த்தானாம் உபக்கிரமே. பிரம்மா முதலான தேவதைகள்லாம் எந்த காரியங்கள் ஆரம்பித்தாலும் முதல்ல பிள்ளையார நமஸ்காரம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு தான் ஆரம்பிப்பாளாம். அதனால் அவ செய்ய வேண்டியதை செய்தவர்களாக ஆகிறா அப்படின்னு நம்மளுக்கு புராணங்கள் சொல்லித்தரது. இந்த மாதிரி மகாகணபதியினுடைய விசேஷம் ரொம்ப உயர்வாக இருக்குது. விசேஷ நமது பாரத தேசத்தில், அதுலேயும் தமிழ்நாட்டில் பிள்ளையார் எங்கே பார்த்தாலும் இருக்க, எங்கே பார்த்தாலும் சந்துக்கு சந்து பிள்ளையார் கோவில் இருக்குது, தெருவுக்கு தெரு பிள்ளையார் கோவில், விநாயகர், பிள்ளையார், மகாகணபதி, இப்படி பல பேரில் நம்மளுக்கு மகாகணபதி அனுகிரகம் பண்ணின்னு இருக்க. பிள்ளையார் சந்நிதிக்கு போனாலே முதல்ல நம்மளுக்கு ஞாபகம் வருது சுக்லாம்பரதனம் அப்படிங்கிற ஸ்லோகம். உடனே தலையில் கொட்டிக்கணும் அப்படிங்கிறது நம்ம திராவிட தேசத்தில் ரொம்ப பிரசித்தம். சுக்லாம்பரதனம்னு சொல்லி தலையில் கொட்டிக்கிறது, அதாவது நெத்தி பொட்டில் கொட்டிக்கிறது அப்படிங்கிறது. இப்படி கொட்டின்டா பிள்ளையார் ரொம்ப சந்தோஷப்படுறார் அப்படின்லாம் புராணங்களில் இருக்குது, கதா மூலமாக இருக்குது, கதாரூபமாக இருக்குது. இப்போ எத்தனை தடவை கொட்டிக்கிறது? சுக்லாம்பரதனம் ஸ்லோகம் ஆரம்பத்திலிருந்து முடிகிற வரைக்கும் கொட்டிகிட்டே இருக்கிறதா, இல்லை ஒரு தடவை கொட்டின்டா போருமா, மூணு தடவை கொட்டிக்கணுமா, ஸ்லோகத்தை முடித்த பிற்பாடு தான் கொட்டிக்கணுமா, இல்லை இப்படி பல சம்சயம் இருக்குது. எண்ணிக்கையே கிடையாதா, எண்ணிக்கை எதா ஏதாவது நியத்தமான எண்ணிக்கை உண்டா, இப்படி நம்மளுக்கு சம்சயம் வருது. சுக்லாம்பரதனம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை நம்ம சொல்கிறோம், சொல்லிவிட்டு கொட்டிக்கணும். மந்திராந்தை கர்மாதீன் சன்னிபாதையேத் அப்படின்னு ஆபஸ்தம்ப பரிபாஷா சூத்திரம், ஆபஸ்தம்பங்கிற மகர்ஷி பரிபாஷா சூத்திரம்னு பண்ணியிருக்கார். அதில் இப்படி ஒரு சூத்திரத்தை சொல்கிறார். மந்திரங்களை சொல்லி ஹோமங்கள் இத்தியாதி காரியங்கள்லாம் பண்ணுறச்ச அந்த மந்திரத்தினுடைய முடிவில் காரியத்தை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதே நியாயத்தை நாம் இங்கேயும் வச்சுக்கிறது சம்பிரதாயமாக இருக்குது. பெரியவாள்லாம் அப்படிதான் ஆச்சரணம் பண்ணுறா. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஸ்லோகத்தை சொல்லி முடிக்கிற தருவாயில் கொட்டிக்க ஆரம்பிக்கணும். நெத்தி போட்டில் கொட்டிக்கிறது. இப்போ எத்தனை தடவை கொட்டிக்கிறது அப்படின்னா அஞ்சு தடவை கொட்டிக்கணும். கணக்கே இல்லாமல் கொட்டிகிட்டே இருக்கிறதோ இல்லை இல்லை ஒரு தடவை கொட்டிக்கிறதோ இப்படி இல்லாமல் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே அப்படி சொல்லி உபசாந்தயே அப்படின்னு சொல்லி முடிக்கிற சமயத்தில் கொட்டிக்க ஆரம்பித்து அஞ்சு தடவை நெத்தி போட்டில் கொட்டிக்கிறது இப்படிங்கிறது சாஸ்திரம். ஏதத் பிரகாரம் எல்லாரும் விநாயகர் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாகணபதியை பூஜை பண்ணி ஸ்லோகங்கள் சொல்லி அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதான செயல்களை பண்ணி பகவானுடைய கிருபைக்கு, விக்னேஸ்வரருடைய கிருபைக்கு பாத்திரர்களாகி இடையூறு அனைத்தும் நீங்க பெற்று வெற்றியை அடைய வேண்டும், வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடைய வேண்டும் அப்படின்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ரெண்டு வார்த்தை இங்கே பூர்த்தி பண்ணிக்கிறேன். rama rama. srikrishna ganapatigal vaithikasri.